இருந்தால் கள்ள ஓட்டு போடுறதுக்கு அது வழிவகுக்கும். அதில் யார் கெட்டிக்காருன்னு தெரியும் உங்களுக்கு. ஏன்னா இறந்தவர்களாம் நம்பியும் குடிபெயர்ந்தவர்கள் நம்பியும் இந்த மாதிரி இருக்கிற ஒரே கட்சி தமிழ்நாட்டில் திமுக தான். அது அவங்களுக்கு தான் வந்து அது வந்து பொருந்தும். அதனால் வந்து இரநூறு ஓட்டு உள்ள வாக்குச்சாவடிலாம் வைக்காதீங்க. நீங்கள் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாக்குச்சாவடி வந்து ஒரு சீரமைக்குன்னா ஒரு குறைஞ்சது வந்து ஒரு வாக்குச்சாவடியில் ஒரு அறுநூறு எழுநூறு அந்த மாதிரி நீங்கள் வச்சுங்க. அது ரீஅலைன்மெண்ட் பண்ணிடுங்கன்னு சொன்னோம். அது ஏற்றுக்கிட்டாங்க. அதை
சென்னையில எவ்வளவு லட்சம் வாக்காளர்கள் அஹ், நீக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. மொத்தம் நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க
ஆ கிட்ட கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பது லட்சம் பேர்கிட்ட நீக்கப்படுகின்ற.
சென்னையில மட்டும். சென்னை பதினாறு தொகுதியில மட்டும் நாற்பது லட்சம்.
ஆமாம், சென்னையில் மட்டும் சென்னையில் மட்டும் ஐம்பது லட்சம் பேர் வந்து நீக்கப்படு.
மொத்தமே நாற்பது லட்சம் நாற்பது லட்சம் தான் ஒட்டுமொத்தமா நாற்பதாயிரமா?
ஆ சாரி, ஏதோ எதுங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக ஐம்பது லட்சம் பேர். சென்னையில் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வந்து அது இப்போ ஒரு ஒரு தொகுதி இப்போ இது ராயபுரம், திருவிக்கா நகர், எக்மோர் இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெண்டு லட்சம் ஓட்டில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஓட்டு காலி. அப்போ வந்து போலிங் அப்போ வந்து இதனால் வரல இருபது வருஷமாக பார்த்தீங்கன்னா செ செத்தவங்க பேர் நீக்கலை, குடிபெயர்ந்தவங்க பேர் நீக்கலை, வேற ரோபோட்ஸ் அவங்க தெரியாதவங்க பேர் அவங்க பேர்லாம் நீக்கலை. ஆனால் இப்போ வந்து அது வந்து ஒரு சரியான ஒரு வேகம் நாங்களும் சொல்லி சொல்லி பார்த்தோம், வேலைக்கு ஆகலை. இப்போ வந்து இந்த எஸ்ஐஆர் மூலமாக இதை ஒரு நடவடிக்கை போட்டு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ஒரு லிஸ்ட் வரும். நாங்கள் என்ன எதிர்பார்க்குறதுன்னா யாருக்கும் வந்து வாக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஒரு பார்த்தீங்கன்னா வந்து உண்மையிலேயே வந்து ஒரு ஒரு அடிப்படையான உரிமைன்றது வாக்களிப்பது. அந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்றுகின்ற வகையில் இருப்பவர்களுக்கு வாக்குகள் அளிக்கணும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. ஓகே,
சார், முறையா முறையா வந்து இந்த எஸ்ஐஆர் பணிகள் நடக்கல அப்படின்னு குற்றச்சாட்டை போன தடவை முன் வச்சிருந்தீங்க. இந்த தடவை பார்க்கும்போது எப்படி முறையா நடக்குதா, கரெக்டா இருக்குன்னு சொல்றீங்களா?
இல்லை இப்போ டிராஃப்ட் ரோல் பார்த்த பிறகு தான் தெரியும், இப்போ எதுவும் தெரியாது. டிராஃப்ட் ரோல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, நைன்த்து. அதுக்கப்புறம் தான் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கொடுப்பாங்க. அதை அதை பார்த்த பிறகு தான் நான் வந்து சொல்ல முடியும். அதனால் அப்போது பத்தாம் தேதி வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அப்போ அந்த டிராஃப்ட் ரோல் பார்த்துட்டு அப்போ செக் பண்ணிவிட்டு அதை முறையாக நடந்ததா இல்லை முறைகேடாக நடந்ததான்றதை நாங்கள் அப்போ சொல்கிறோம்.
இந்த விண்ணப்ப.